மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
இனிமையான இந்த காலை வேளையிலே பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இனிய விழாவிற்கு மதிப்புமிக்க திரு எம்ஜி சக்கரபாணியினுடைய பேரன் திரு பிரதீப் அவர்களுக்கும் என்னுடைய நண்பர் உறவினர் திரு சங்கையா அவர்களுக்கும் எனது இதயங்கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதிலே முக்கியமானது ஒன்று நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இந்த ஆயிரத்தில் ஒருவன் படம் ஐம்பது ஆண்டுகளாகி நிறைய கலெக்ஷனை பார்த்து டிஜிட்டல் பண்ணும் போதும் அது பல லட்சங்களை தாண்டியது என்று பார்க்கும் பொழுது அந்த படத்திலே உள்ள அருமை பெருமைகள் எல்லாம் தெரிகின்றன. இதிலே மிகவும் சிறப்பானது என்னவென்றால், இதிலே நடித்த பழைய முதல்வர் திரு எம்ஜிஆர் அவர்களும் இன்றைய முதல்வர் மேடம் அம்மா அவர்களும் சினிமாவிலும் அரசியலிலும் ஆட்சியிலும் கொடிகட்டி பறந்தார்கள், பறக்கின்றார்கள் என்று நினைக்கும் பொழுது இது வேறு எங்காவது நடந்திருக்கின்றதா என்பதை பார்க்கும் பொழுது எனக்கு தெரிந்தவரை எங்கும் இது இல்லை என்று நினைக்கின்றேன். முன்னாள் முன்னாள் மந்திரி திரு ஹண்டே அவர்கள் தனக்கு புரட்சி தலைவருடன் இருந்த நெருக்கத்தையும் பல்வேறு விஷயங்களை எல்லாம் இங்கே கூறினார்.
இதை அவர் புத்தகமாக போட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இந்த மேடையிலே அவர் தனக்கு தெரிந்த எல்லா விஷயங்களையும் ஒளிவு மறைவு இல்லாமல் அப்படியே போட வேண்டும். ஏனென்றால் இவைகளெல்லாம் பின்னால் வரும் சந்ததிகளுக்கு விஷயங்களை தெரியும்படியாக இருக்க வேண்டும். அதனால்தான் நான் இதை இங்கே சொல்லுகிறேன். திரு ஹண்டே அவர்கள் அவருடைய அனுபவத்தையும் அவருடைய தலைவருடைய அனுபவத்தையும் பற்றி எழுத வேண்டும். எப்படியெல்லாம் நடக்கின்றது, நடந்து கொண்டிருக்கின்றது, நடந்தது நடந்தது என்பதை பற்றி கண்டிப்பாக எழுத வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நமக்கும் அது ஒரு பெரிய அறிவுரையாக இருக்கும். நான் காவல்துறை அதிகாரி, inspector general and additional director general of police. என்னுடைய அனுபவத்திலே பார்க்கும் பொழுது ஒரு வாட்டி அவர் வராரு செக்ரட்டேரியட்டில். செக்ரட்டேரியட்டில் பார்த்தீங்கன்னா பந்தோஸ்து, எங்க அந்த சிஎம் ஆஃபீஸ் இருக்கும், அசம்பிளி இருக்கும். அப்போ நான் வந்து assistant commissioner of police, northern range. இப்போ எங்களுக்கெல்லாம் பதினாலு போலீஸ் ஸ்டேஷன், இப்போ நாலு போலீஸ் ஸ்டேஷன் கூட கிடையாது. அங்கே போட்டாங்க. இவர் காலையில இருந்து இறங்கணும்னு டகார்னு இங்க கை என் மேலே தோள் மேலே கை போட்டு வாங்க மேலே கூட்டிக்கிட்டே போயிடார் லிஃப்ட்ல. என்னன்னு தெரியல, எனக்கும் தெரியல, அவர் என்ன நினைச்சாருன்னு புரியல. மேலே கூப்பிட்டு போய் உள்ள உட்கார வைக்கிறாரு. அவர் உட்கார்றாரு, உட்கார்ந்தா நான் நின்றுட்டே இருக்கிறேன். இல்லை உட்காருங்க சிரம் உட்காருங்க அப்படின்றாரு. அவர் என்னை பத்தி கேட்கிறாரு. அதுக்குள்ள காப்பி கொண்டு வாங்க, ஐயாவுக்கும் காப்பி கொண்டு வாங்க. அவர் சொல்ல பாருங்க, ஒரு சிஎம் வந்து I was assistant commissioner is chief minister of Tamil Nadu சொல்ற, ஐயாவுக்கும் காப்பி கொண்டு வாங்க. அதுதான் கருணைன்றது. மனிதனுக்கு முக்கியமானது கருணை. கருணை இருக்கணும். நான் அப்போட அது நம்மளால சரியா உட்கார முடியல. நல்லா உட்காருங்க, கம்ஃபர்டபுள், நல்லா உட்காருங்க. அப்போ அவர் சொல்றார் சுகமா உட்காருங்க. அப்ப காப்பி குடிக்க கூட முடியல, என்ன காப்பி குடிக்கிறது அப்படின்னு நினைச்சு நல்லா குடிங்க. காப்பி நல்லா இல்லையா? இல்ல சார் நல்லா இருக்கு, குடிங்க. அப்ப மேல வந்து பேப்பர் வச்சிருக்காங்க. பேப்பர்னா ஒரே ஒரு தினத்தந்தி தினமலர் இந்த மாதிரி பேப்பர் தான் இருக்கும். அது பிரிச்சு பார்த்தோன்னே என்னையும் பார்க்கிறாரு, கவனிக்கிறாரு. நான் என்ன பண்றேன்றது அப்சர்வேஷன். நான் பேசாம உட்காந்துட்டு அப்புறம் நான் சொன்னேன், சார் என்னால் தாங்க முடியல சார், நான் சொன்ன மாதிரி வெளியெல்லாம் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஐயா இப்போ அனுப்பிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு உடனே அவர் ஒரே சிரிப்பு அவருக்கு. உட்காருங்க போகலாம், அவசரம் இல்லை. அப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பொறுத்து தான் அனுப்பிச்சார் வெளியே. வெளியே நான் வந்து பார்க்கும்போது என்னோட director general of police, commissioner of police எல்லாம் வெளியே, ஹோம் செக்ரட்டரி எல்லாம் வெளியே வெயிட் பண்றாங்க. அதுல ஒரு டிசி லாண்ட் ஆர்டர், அவர் தான் எனக்கு டிசி. அவருக்கு என் மேல ஒரு பெரிய தெரிஞ்சோ தெரியாமலோ என்னமோ தெரியல, அவருக்கு என்ன பிடிக்கல. இதை பார்த்தோன்னா ஒரு மாதிரி ஆயிட்டாரு, பங்க் ஆயிட்டாரு அவரு. என்ன வந்து அப்படி சுத்தி சுத்தி வர்றாரு, வலம் வர்றாரு, விநாயகர் வலம் வர மாதிரி என்ன வர்றாரு. ஆ டிஜிபி கேட்கல, ஸ்ரீபால் அவர் ரொம்ப பெரிய இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர். அவர் அவருக்கு விஷயம் தெரியும், எதை எப்போ கேட்கணும் எதை எப்போ கேட்கக்கூடாது. இவர் வந்து வந்துட்டு என்னப்பா என்ன நடந்தது? அவனு சொல்லலை, சார் ஒன்றும் இல்லை, என் குடும்பத்தை பற்றி கேட்டுட்டு இருந்தாரு, காப்பி கொடுத்தாரு. ஏன்னா அது சொன்னதான் அவர் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும். சரி பரவாயில்ல, சிஎம் கூட காப்பி சாப்பிட்ருக்காரு ராஜ்பவன். அப்போது எம்ஜி அந்த அம்மா அங்கே ராஜ்பவனுக்கு தான் வருவாங்க, prime minister, ex prime minister. அப்போ இவர் வந்து நின்றுட்டே இருப்பார், உட்கார மாட்டார். உட்காருங்க சீஃப் மினிஸ்டர்னோட உட்கார மாட்டார். அப்புறம் ரொம்ப கம்பல் பண்ணி அந்த அம்மா எந்திரிச்சு நின்னா அப்புறம் உட்காந்துவார். அந்த பணிவு இன்னைக்கு இல்லை, நிறைய பேர்கிட்ட இல்லை, மிஸ்ஸிங். எப்பவுமே பணிவா இருக்கிறவன் வந்து ஒரு பெரிய வெற்றி கொடியை நாட்ட முடியும். பிறரை வந்து சொல்றதை நாம் கேட்கணும், காது கொடுத்து கேட்கணும். அதுக்கும் ஒரு அதுக்கும் ஒரு உதாரணம் சொல்லுவேன். கலெக்டர்ஸ் எஸ்பிஸ் கான்ஃபரன்ஸ் நடக்குது. அப்போ யார் என்ன சொன்னாலும் அதை காது கொடுத்து கேட்பாரு, புரியல திருப்பி கேட்பாரு. ஸோ அதில் இதுல இருந்து என்ன தெரியும்னா, மனுஷனுக்கு வாழ்க்கையில வந்து லேட்டா ஸ்டார்ட் ஆனாலும் லேட்டஸ்டா இருக்கணும். அதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. எத்தனை வருஷம் யாராவது பொறுமையா இருப்பாங்களா அதுக்குள்ள? இன்னொரு விஷயம், பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னா, பழசை மறக்க மாட்டார் அவர். இந்த நூற்றாண்டு விழாலாம் எடுக்கிறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவரை பத்தி எத்தனை புஸ்தகம் எழுதியிருக்காங்கன்னு யாருக்கும் தெரியல. அது ஏதாவது லிஸ்ட் இருந்தா என்கிட்ட சொல்லலாம். பிரதீப் சொல்றாரு ஆயிரத்தி அறுநூறு புஸ்தகம் எழுதியிருக்காங்கன்னு சொல்றாரு. அதையே அது வந்து அவங்க அவங்களுடைய உரிமை குரல் மேகசின்ல போடலாம். ரொம்ப முக்கியம். எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, நல்ல விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து வெளிக்கொண்டு வரணும். அதுல அந்த முயற்சியில இது ஒரு பெரிய முயற்சி, இது பாராட்ட வேண்டியது. அது கூட பாருங்க, அவர் வந்து சினிமாவில் கொடி கட்டி பறக்கிறாரு, அப்புறம் வந்து ஆட்சியிலையும் கொடி கட்டி பறக்கிறாரு. இந்தியாவிலேயே உயர்ந்த விருது பாரத ரத்னா. பிலிம் ஃபேர், பிலிம்லேயே பெரிய award national Filmfare award. ரெண்டு உயரிய விருது இவர் கிடைக்குது பாருங்க. ஸோ அது எல்லாருக்குமே கிடைக்காது. எவன் ஒருவன் தன்னுடைய மனதை சுத்தமாக வைத்துக் கொள்கிறானோ, எந்த பிரச்சனையை பத்தி என்ன சொன்னாலும் அதை பத்தி சரி பாருங்க, அவ்வளவுதான். ஸோ அது பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அவ்வளோ பேலன்ஸ்டா சொல்லுவார் அவர். எதை பத்தியும் சொல்றாரு, பின்னாடி ரிமார்க் அடிக்கிறது அது அடிக்கிறது எதுவுமே கிடையாது. யாரை பத்தியும் பேசுறது பண்ண மாட்டார்.
ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு பெரிய தலைவர்கள்லாம் பார்க்கும் பொழுது அவருடைய குணாதிசயங்களை நீங்க பின்பற்றணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை நீங்க பின்பற்றீங்கன்னா அட்லீஸ்ட் நீங்க இல்லைன்னா உங்க பசங்களாவது பண்ணணும். அப்பதான் அந்த நாடு நல்லா வரும். எல்லாருக்கிட்டையும் என்ன இருக்குது, நல்ல குணங்கள் இருக்கு, கெட்ட குணங்கள் இருக்கு. அதனால யாரையும் வந்து நம்ம தப்பாவும் பேசிடக்கூடாது. அரிய போட்டோஸ் எழுதணும், எக்ஸிபிஷன் வைக்கணும். நீங்க நூற்றாண்டு விழா வைக்கும் பொழுது போட்டோஸ் எக்ஸிபிஷன் வைக்கணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அது என்னுடைய சஜஷனை எடுத்துங்க. லிஸ்ட் ஆஃப் புக்ஸ் என்னுடைய சஜஷனை எடுத்துங்க. மூணாவது நல்லா நடத்துங்க, நிறைய விஷயங்களை சொல்லுங்க. இதனால நிறைய பேர் பயன்பெறுவாங்க, நல்லது நடக்கும் என்று கூறிக்கொண்டு இங்கு உள்ள எல்லோருக்கும் அங்கெங்கே என்னாதபடி எங்கும் பிரகாசமாய் உள்ள ஆண்டவன் எல்லா விதமான வளத்தையும் நலனையும் செல்வத்தையும் செழிப்பையும் கொடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒருமுறை இதை ஆர்கனைஸ் பண்ணவங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
அற்புதமான ஓர் உரையினை நிகழ்த்தி அமர்கிறார் மேனாள் காவல்துறை ஆணையாளர் நந்தபாலன் அவர்கள்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்காக நிறைய வீடியோக்கள் இருக்கு.